சித்திரை மாதம் பிறக்க போகிறது. ஸோ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். வெயில் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு சித்த மருத்துவ மாத்திரை ஏதாவது இருக்குதான்னு பார்த்தீங்கன்னாக்கா கோரோசனை என்று சொல்லக்கூடிய இந்த மாத்திரை அற்புதமான பலனை தரக்கூடியது. ஸோ அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா விதமான குழந்தைகளுக்கும் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மாத்திரை காலையில் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும். வெறும் வயிற்று சாப்பிட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டினியூஸாக ஒரு மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா போதும், சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு, ஆஸ்துமா போன்ற மு எல்லா விதமான பிரச்சனையும் முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா கோரோசனையில் குங்குமப்பூ மற்றும் கடுக்காய் தோல், கற்பூரம், பச்சை கற்பூரம் போன்ற மூலிகை பொருட்களை கொண்டு தயார்பட்ட தயாரிக்கப்பட்ட இந்த கோரோசனை மாத்திரை உங்கள் ஊர் நாட்டு மருந்து கடைகளிலே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு மனமார நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.